திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் மகாலய பட்சத்தை பற்றி ஒரு முக்கியமான பதிவை பார்க்க போகிறோம். அதனுடைய விவரத்தை என்ன தெரிந்து கொள்ள என்னுடன் பின்தொடர்ந்து வாருங்கள். மகாலய பட்சம் என்பது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமையில் துவங்கி புரட்டாசி மாதம் அமாவாசை வரை நீடிக்கும். இறந்தவர்களின் ஆன்மாக்கள் பித்ருலோகத்திலிருந்து யமதர்மராஜனின் அனுமதியோடு பூலோகத்திற்கு வந்து தனது சந்ததிகளையும் தெரிந்தவர்களையும் காண வரும் காலமே இந்த மகாலய பட்சம் என்று சொல்லப்படுகிறது. மகாலய பட்ச காலத்தில் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்நாளில் தீர்த்த தலங்களுக்கு சென்று எழுத்தண்ணீர் இறைத்து அவர்களுக்கு தாகம் தீர்க்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் வரும் பரணி மகாபரணி என்றும், அஷ்டமி மத்தியாஷ்டமி என்றும், திரையோதசி கஜச்சாய என்றும் கூறப்படுகிறது. மாதந்தோறும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் இந்த காலத்திலாவது தர்ப்பணம் செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் பன்னிரெண்டு மாதங்களிலும் தானம் செய்த பலன் கிடைக்கும். தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வீடு தேடி வரும் முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை, மகாலய பட்சம் மற்றும் தீபாவளி அமாவாசை ஆகிய நாட்களில் தர்ப்பணம் செய்து கொடுப்பது செய்வது மரபு. அவ்வாறு இந்த காலத்தில் வருகை தரும் பித்திருக்கள் அவர்கள் மீண்டும் திரும்பி செல்வதற்கு வெளிச்சம் காட்டுவது யமதீபம் மட்டுமே. மகாபரணி மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரமாகும். பரணி நட்சத்திரம் என்பது யமதர்மராஜனின் நட்சத்திரமாகும். இந்நாளில் இறந்த நம் முன்னோர்களின் கர்மவினைக்கு ஏற்ப யமதர்மனின் தீர்ப்புக்கு இணங்க சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் செல்வார்கள் என்பது சாஸ்திரம். யமதர்மனுக்கு உகந்த மகாபரணி நட்சத்திர நாளில் முன்னோர்களுக்கு சிரார்த்தம், திதி, தர்ப்பணம் செய்வது மற்றும் யமதீபம் ஏற்றுவது போன்றவைகளை செய்தால் யமதர்மர் மனமகிழ்ந்து நரகத்திற்கு செல்ல வேண்டிய நம் முன்னோர்களின் வேதனையை குறைத்து சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பார் என்பது ஐதீகம். மரண பயம் நம்மை விட்டு அகலவும் துர்மரணமின்றி அமைதியான மரணம் ஏற்படவும் யமதர்மராஜனை தவறாமல் வழிபட வேண்டும். யமதீபத்தை வீட்டின் உயரமான இடத்தில் ஏற்றுவது வழக்கம். முடியாதவர்கள் சுவாமிக்கு விளக்கு ஏற்றும்போது தனியே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வழிபடலாம். இந்நூலில் முன்னோர்கள் மட்டுமின்றி யமதர்மனும் மகிழ்ச்சி அடைவார் என்பது நம்பிக்கை. யமதீபமானது துர்மரணம் அடைந்தவர்களுக்கு மிகவும் முக்கியமானது. யமதர்மம் ஏற்ப ஏற்றினால் திருமண தடைகள் விலகும், குடும்ப விருத்தியாகும், அனைத்து தடைகளும் நீங்கும். யமதீபத்தை மகாலய பட்சத்தில் வரும் மகாபரணினாலும் தீபாவளி காலத்தில் வரும் திரையோதசி திதியிலும் ஏற்ற வேண்டும். மேலும் கார்த்திகை கொண்டாடக்கூடிய கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி தீபம் மகாபரணி தீபம் ஏற்றுவோம். அதுவும் இது போல ஒரு யமதீபம் என்று எல்லோரும் அறிவதே. ஆகவே பன்னிரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் என்று நீங்கள் எல்லோரும் பரணி நட்சத்திரத்திற்கு மகாபரணிக்கு பித்தர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வீட்டில் ஒரு யமதீபம் ஏற்றி வைத்து முன்னோர்கள் சந்தோஷத்தை பெற்று அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்வில் மேலும் பல பல நன்மைகளை அடைவீர்களாக. அவர் அதோடு சேர்த்து என் அப்பன் செந்தூர் முருகனும் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தல்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம். கந்தா சரணம், முருகா சரணம்.